1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 27ஆம் வசனம். இப்படியிருக்க, எவன் அபாத்திரமாய் கர்த்தருடைய அப்பத்தை புசித்து அவருடைய பாத்திரத்தில் பானம் பண்ணுகிறானோ? கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடந்த காலத்தில் நாம் எப்படிப்பட்ட மோசமான பாவிகளாகவும் இருந்திருக்கலாம். அது கர்த்தருடைய பந்திக்கு தடை அல்ல. ஆனால் கர்த்தருடைய பந்தியில் பங்கு பெறும்போது இயேசுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டு பாவ மன்னிப்பை பெற்று பரிசுத்தமாக்கப்பட்ட நிச்சயத்தை பெற்ற பின்புதான் பங்கு பெற வேண்டும். அது மாத்திரமல்ல, தேவ உறவில் வாழ்கின்ற அனுபவமும் தேவ சித்தம் அறிந்து செயல்படுகின்ற தன்மையும் இருக்க வேண்டும். மேலும் கிறிஸ்துவோடு ஐக்கியமும் அதோடு மற்றவர்களோடும் நல்ல ஐக்கியத்தை கொண்டிருக்க வேண்டும். இல்லையென்றால் அவரை குற்றப்படுத்துகின்றவர்களாய் இருப்போம். மேலும் நம்மேல் ஆக்கினை தீர்ப்பு வரும். எனவே நம்மை நாமே நிதானித்து அறிந்து கர்த்தருடைய பந்தியில் பங்கு பெற வேண்டும். தேவனுடைய கிருபையும் இரக்கமும் நம் அனைவரோடும் இருப்பதாக. ஆமேன்.